Sponsor by Buymote e shopping. Friends வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் காண்பது மயில் புறா. பொதுவாக புறாக்களை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று மணிப்புறா, மாடப்புறா. நம்ம வீடியோவில் காண்பது மாடப்புறா வகையை சார்ந்த வளர்ப்பு புறா. இது இந்த வகையான புறாக்கள் காடுகளில் காண காண முடியாது. ஏன்னா இதனுடைய தோற்றம் இதை வைத்து நாம் பார்க்கும்போது காடுகளில் இதை காண சாத்தியமே இல்லாத ஒன்று. பொதுவாக இது முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு பறவை. இதனுடைய உணவு தானிய வகையை சார்ந்த ஒரு பறவை. கம்பு, தினை, அரிசி, சோளம் போன்றவற்றை உண்டு வாழக்கூடிய ஒரு புறா வகையில் சார்ந்த மயில் புறா. இதனை மயில் புறா என அழைக்க காரணம் இதனுடைய தோகை, இதனுடைய கால் பகுதியிலுள்ள முடி, இறகுகளை வைத்துதான் இதனை மயில் புறா என்று அழைக்கப்படுகின்றன. பொதுவாக நாம் அதற்கு பிடித்த உணவுகளை கொடுப்பது அதனுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நன்றாக இருக்கும். பொரிகடலை, சோளம், கம்பம்புல், அரிசி, கோதுமை போன்ற உணவுகளை அதற்கு நாம் கொடுக்கலாம். Okay friends.